எத்தனை கணவன்மார் தெரியுமாங்க, தங்க மனைவிட்ட 25 வருஷம் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா ட்ரெஸ்ஸை ஒழுங்கா போடு. ஏன் அந்த அம்மாவுக்கு தெரியாத ட்ரெஸ் போடுறதுக்கு? இவர் தான் சொல்லி கொடுத்தாரு எப்படி ட்ரெஸ் போடணும்னு. ட்ரெஸ் ஒழுங்கா போடு. அந்த கண்ட்ரோலிங், அது எப்பவுமே அவங்கள ஒரு குற்றவாளியாவே அவங்கள காமிச்சிட்டு இருக்கிறது. அதாவது சொல்ற விதத்தையும் பார்த்தீங்கன்னா என்னமோ ஒரு பெரிய ரகசியத்தை கண்டுபிடிச்சிட்ட மாதிரி. நான் கண்டுபிடிச்சிட்டேன், ஒரு பெரிய பாவத்தை குற்றத்தை கண்டுபிடிச்சிட்டேன் நான். சிம்பிள் மேட்டர்ஸுங்க, சின்ன விஷயங்கள். அவங்க லைஃப்ல பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அப்ரிசியேஷனே இருக்காது. அவங்கள வந்து ஒரு பாராட்ட மாட்டாங்க. யாரையோ ஒருத்தரோட கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி அவங்கள மட்டம் தட்டிக்கிட்டே இருப்பாங்க, கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஐயோ, சில கணவன்மாரும் சரி, சில மனைவிமாரும் சரி, இதில் ரொம்ப தேர்னவங்களா இருக்காங்க. எப்படின்னா, கணவன் வந்து எப்பவுமே தான் மனைவியை தான் அம்மாவோட கம்பேர் பண்ணிக்கிட்டு இருப்பார். அந்த அம்மா செத்து 40 வருஷம் ஆயிருக்கும். எங்க அம்மா எப்படி சமைப்பாங்க தெரியுமா? என்ன பண்ண, அந்த அம்மா உங்க அம்மாவாயிட்டாங்க, நான் தான் உனக்கு மனைவியா வச்சேன், என்ன பண்ண முடியும்? அந்த அம்மா எப்படி சமைப்பாங்க தெரியுமா? அந்த அம்மா அப்படியே தோச்சா அப்படியே ஒயிட்னா ஒயிட்டா இருக்கும். என்ன பண்ண, அந்த அம்மாவை என்ன குழியில இருந்தா எழுப்பிட்டு வர முடியும்? இந்த மனைவி விடுறது இல்லை. எங்க அப்பா எப்படிப்பட்டவர் தெரியுமா? எங்க அப்பா பெரிய ஆள். அவர் இப்படியே சொல்லி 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 பாவம் அந்த மனுஷன், அவர் என்னைக்குமே அந்த லெவல்ல ரீச்சே பண்ண முடியாது அவர். அதாவது இந்த பவுல் சொன்னார் பார்த்தீங்களா, அவருடைய மரணத்தின் முன்பாக நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், இது முதற்கொண்டு நீதியின் கிரீடம் எனக்கு வைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் அவர் நினைச்சு கூட பார்க்கவே முடியாது. அவர் லைஃப்ல, அந்த அம்மா லைஃப்ல இவங்க கொடுக்குற கிரிட்டிசிசமை வச்சுக்கிட்டு அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க குழியில இறங்குற வரைக்கும் நம்ம இன்னும் ரட்சிக்கப்படவே இல்லைன்ற ஃபீலிங்ல தான் இருப்பாங்க அவங்க. நான் இன்னும் பாவி தான், கொடும்பாவி. அவங்க பிடிச்ச பாட்டே பாவி நானையா. ஏன்னா வீட்டில் அப்படிதான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நீ பாவி, நீ பாவி, நீ கொடும்பாவி. Always criticizing, always criticizing.